பென்ஷன் வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. அறுபது வயசை கடந்தவங்க கொஞ்சம் பேர் பென்ஷன் வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து அந்த சர்வரில் இருந்தது. இப்போ ஒரு எழுபத்தி நாலு லட்சம் பேருக்கான இது வந்து அழிஞ்சு போச்சு திடீர்னு. அதனால் அதெல்லாம் வந்து புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். எங்களுக்கு மிக அதிர்ச்சியான விஷயம். இப்போ இதே மாதிரி பேங்கில் ஆச்சுன்னு வச்சுங்க, என்ன ஆகுறது? இதே மாதிரி மற்ற இடத்துல ஆச்சுன்னா என்ன ஆகுறது? இப்போ இதுலேருந்து அவ்வளோ பெரிய டேஞ்சர். அப்போ ஹார்ட் காப்பி கையில் வச்சுக்கணும். நம்ம மறுபடியும் ஃபில்லப் பண்ணிக்கலாம், ஏற்றிக்கலாம். அதுவும் ஏழை தொழிலாளிகள், ரொம்ப அன்னாடங்காட்சிகள், இந்த பணத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், பென்ஷனோ மற்றதை நம்பி இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு இந்த கதி ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஏற்கத்தக்க விஷயமாக இல்லை.
இல்லை எழுபத் அதாவது அந்த தரவுகள் எல்லாமே க அழிஞ்சு போனதுக்கு டெக்னிக்கலாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கும்ல, அது அரசாங்கத்தை எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும்?
அதுக்கான நிறைய பண்ணலாம், கேம்ப்பு மற்றது இதெல்லாம் நடத்தி பண்ணணும். அரசு அதுக்கான சில முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். தொழிற்சங்கங்கள் மூலமாக அந்த காரியத்தை செய்யணும். நம்ம சீட் பெல்ட்டு வண்டியிலே இல்லை, நான் சீட் பெல்ட்டு போடலன்னு சொல்லி என்ன எப்படி குற்றம் சொல்ல முடியும்?
ம் ம்
அப்போ சீட் பெல்ட்டு வைக்காத முதலாளி மேலே போய் நடவடிக்கை எடு, சேர்மேன் மேலே நடவடிக்கை எடு, எம்டி மேலே நடவடிக்கை எடு. என்னை பிடிச்சிக்கிட்டு நீ பண்ணுன்னு நான் என்ன பண்ண முடியும்? நான் உங்களை பழி வாங்கக்கூடிய முறையில் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அவங்க பதிலுக்கு பதில் பண்ணாங்கன்னா அது நல்லதல்ல. தொழிலாளிகளை பொறுத்தவரையில் தொழிற்சங்கங்கள் நீங்கள் நிதானமாக இருங்க, நீங்கள் இதுக்கு பதிலுக்கு பதில் என்றெல்லாம் நாம் வந்து யோசிக்கக்கூடாது.
ம்
நம்ம நிர்வாகத்தோடு பேசுவோம், இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக நடவடிக்கை வருது, இது சரியல்ல என்று நம்ம நிர்வாகத்தோடு பேசுவோம்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பவர் C I T U மாநில தலைவர் சவுந்தரராஜன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா.
இப்போ வந்து எழுபத்தி நாலு லட்சத்துக்கும் மேலே தொழிலாளர்களோட டேட்டா அழிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் பார்க்க முடிஞ்சது. அது நடந்தது என்ன?
அதாவது நலவாரியங்கள் அதன் மூலமாக உறுப்பினர்களாக நலவாரியத்தில் சேருவது, சேர்ந்த பிறகு அவர்களுடைய சர்வீஸுக்கு ஏற்ப அல்லது தொழிலுக்கு ஏற்ப அல்லது அவங்க வீட்டில் நடக்கிற நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ப சில பலன்களை கேட்டு நாங்கள் விண்ணப்பிக்கலாம். அந்த பலன்கள் எங்களுக்கு கிடைக்கும். கல்யாணத்துக்கு, மகப்பேறுக்கு, குழந்தைகள் படிப்புக்கு, இப்படி பல காரியங்களுக்கு. அதுதான் நலவாரியத்தினுடைய வேலை. கட்டுமானத்தில் வந்து பணம் வசூலிக்கிறாங்க. அந்த கட்டு கட்டிடம் கட்டக்கூடியவரோட வசூலிக்கிறாங்க. அதுக்கு தனி வாரியம் இருக்குது. அந்த வாரியத்தில் பணமும் இருக்குது, ஆயிரக்கணக்கான கோடி ரூபா பணமும் இருக்குது. அவங்களுக்கும் இறந்தால், விபத்தின் போது இறந்தால் சலுகைகள், பிறகு ஓய்வு கால பென்ஷன், இதெல்லாம் நல வாரியத்தில் இருக்குது. இப்போ கொஞ்சம் பேருக்கு பென்ஷன் வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. அறுபது வயசை கடந்தவங்க கொஞ்சம் பேர் பென்ஷன் வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. இப்போ இது எல்லாமே வந்து அந்த சர்வரில் இருந்தது. இப்போ ஒரு எழுபத்தி நாலு லட்சம் பேருக்கான இது வந்து அழிஞ்சு போச்சு திடீர்னு, அதனால் அதெல்லாம் வந்து புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். எங்களுக்கு மிக அதிர்ச்சியான விஷயம். அப்படி அழியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு வலுவான கருத்து இருக்குது. பிறகு எதுக்கு இதை பண்ணுறாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு பணம் கொடுக்காம இருக்கிறதுக்காக மற்றதுக்காகங்கிற மாதிரியான சந்தேகத்தையும் சிலர் எழுப்பி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். விஷயம் என்னென்னா, இப்போது அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து அழிஞ்சு போனதுங்கிறது வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் அல்ல. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, இன்னார் இன்ன பேர், அவர் ரெஜிஸ்டர் ஆகிட்டார், ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த ஆதார், நீங்கள் கொடுத்த சப்சிக்வெண்ட்டாக நாங்கள் வாங்கின அந்த இதெல்லாம் தான் வந்து மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்க. அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து நீங்கள் பணப்பலன் கேட்கும்போது மற்றது கேட்கும்போது நாங்கள் கொடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து சால்ஜாப்பு மற்றது தான். அதை வந்து ரெட்ரீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்குது. அதனால் தொழிற்சங்கத்துலேருந்து நாம் என்ன சொல்கிறோன்னா, இப்போ நீங்கள் இப்படி பண்ணிட்டதுனால ஏற்கனவே கேட்பு மனுக்கள் இருக்குது, எங்களுக்கு இதை கொடுங்கன்னு கேட்கிற மனுக்கள், டிமாண்ட் மனுக்கள் இருக்குது. அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை இல்லை. ஏற்கனவே பெற்றுக்கொண்டு இருப்பவர்களுக்கு தொடர்ச்சியாக கொடுப்பதற்கு அது போன்ற அந்த விஷயங்கள் தடைபடுது. இதனால் தொழிலாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த ஒரு இதுலேயுமே என்னென்னா, டிஜிட்டலில் எல்லாமே டிஜிட்டலில் வச்சாலும் ஒரு ஹார்ட் காப்பி வச்சுருப்பாங்க.
ம்.
அது வந்து முதல்ல சொல்லும்போதே சொல்லுவாங்க, ஹார்ட் காப்பி வச்சுக்கோங்க, எந்த நேரத்தில் வேணாலும் அழிஞ்சு போயிடலாம், ஏதோ கரெக்ட் ஆகிடலாம், ஆயிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இப்போ இதே மாதிரி பேங்க்கில் ஆச்சுன்னு வச்சுங்க, என்ன ஆகுறது? இதே மாதிரி மற்ற இடத்துல ஆச்சுன்னா என்ன ஆகுறது? இப்போ இதுலேருந்து அவ்வளோ பெரிய டேஞ்சர். அப்போ ஹார்ட் காப்பி கையில் வச்சுக்கணும், நம்ம மறுபடியும் ஃபில்லப் பண்ணிக்கலாம், ஏற்றிக்கலாம். அப்போ அது ஹார்ட் காப்பியும் இவங்ககிட்ட வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலமை இருக்குது. அதனால் இல்லை நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம், நாங்கள் ரெட்ரீவ் பண்ணிடுவோம், எடுத்துருவோம்னு அவங்க சொல்லிகிட்ருக்காங்க. இது ஒரு கடுமையான ஒரு விஷயம். அதனால் இதுக்கு பொறுப்பானவங்க மேலே வந்து நிச்சயமாக வந்து நம்ம நடவடிக்கை எடுக்கணும். என்ன நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க, எப்படி ஒரு சர்வர் இப்படி ஆகும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிற பிரச்சனை. அதுவும் ஏழை தொழிலாளிகள், ரொம்ப அன்னாடம் காட்சிகள், இந்த பணத்தை நம்பி இருக்கக்கூடியவர்கள், பென்ஷனோ மற்றதை நம்பி இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு இந்த கதி ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஏற்கத்தக்க விஷயமாக இல்லை.
இல்லை எழுபத் அதாவது அந்த தரவுகள் எல்லாமே க அழிஞ்சு போனதுக்கு டெக்னிக்கலாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கும்ல, அது அரசாங்கத்தை எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும்?
டெக்னிக்கலாக என்ன பிரச்சனை சொல்லுங்கள், மற்றது சொல்லுங்கள், இப்படிங்கிற பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஒரு திருப்தி அளிக்கத்தக்க பதில் அங்கிறது இல்லை. அதுதான் நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம்.
சரி, இந்த மாதிரி தரவுகள் எல்லாத்தையும் வந்து இப்போ மறுபடியும் எடுக்கணும், இல்லை அதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இப்போது எழுபத்தி நாலு லட்சம் தொழிலாளர்கள் பாதிக்கிறாங்க அப்படின்னா அந்த மீண்டும் தரவுகளை எடுக்கணும்ல, அதுக்கு என்ன வழி இருக்குது?
எனக்கு தெரியாது, எனக்கு அந்த டிஜிட்டலை பற்றி மற்றதை பற்றி சர்வரை பற்றிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. அதே மாதிரி சாதாரண தொழிலாளிக்கோ தொழிற்சங்க தலைவருக்கோ தெரிய வாய்ப்பு இல்லை. அது வந்து ஒரு பெரிய ஹைடெக் அது. அதில் அதில் சம்மந்தப்பட்டவங்க வச்சு அவங்க எடுத்து தான் அதை வந்து கொடுக்கணும். பிரச்சனை என்னென்னா கடுமையான விளைவுகளை அது உண்டாக்கிருச்சு அப்படிங்கிறத அரசு புரிஞ்சு.
இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு தொழிலாளர்கள் சைடு என்ன வழிகள் பண்ணணும், அதே மாதிரி அரசு என்ன வழிகள் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது உடனடியாக நான் வந்து இந்த இந்த அழிந்து போன தரவுகளை ரெட்ரீவ் பண்ணுறதுக்கு அதுக்கான நிறைய பண்ணலாம். கேம்ப்பு மற்றது இதெல்லாம் நடத்தி பண்ணணும். அரசு அதுக்கான சில முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். தொழிற்சங்கங்கள் மூலமாக அந்த காரியத்தை செய்யணும். நான் விஓட்ட கேட்பேன், கிராம அந்த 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 கிராம அதிகாரிகிட்ட கேட்பேன், அது கேட்பேன், இவங்க கையெழுத்து போடணும் அவங்க கையெழுத்து போடணும் கேட்டாங்கன்னா அது நடக்காது.
நிர்வாகி
தொழிற்சங்கத்தின் மூலமாக தொழிற்சங்க துணையோடு ஏற்கனவே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மற்றவர்கள் இவங்க எல்லாத்தையும் ரெட்ரீவ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கணும். நிர்வா நிறுவனம் லேபர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அதிகாரிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து இன்னும் சிலரை கூட அவங்க வந்து ஏற்பாடு செய்து அமர்த்தி அந்த வேலையை வாங்கணும். அப்படி செய்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அது கூட சீக்கிரமாக செய்யணும்.
ம்
அப்படி அந்த மே மாதத்துக்குள்ளே செய்யணும்னு நாங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம்.
ம் இப்போ வந்து பேருந்துகள் மேலே இப்போ போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து ஃபைன் போடுறத நம்மளால் பார்க்க முடியுது.
இப்போ மே மாதம் முடிய போகுது.
ஏன்னா ஒரு டிக்கெட் வாங்கலை அப்படின்னு சொல்லி காவல் அதிகாரிக்கும் நடத்துனருக்கும் இடையில பிரச்சனை வந்தது. அந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவுச்சு, பயங்கரமாக பரவுச்சு. இப்போது அதை காரணம் காட்டி தான் ஃபைன் பண்ணுறாங்க, இங்கெல்லாம் நிப்பாட்டக்கூடாது, நோ பார்க்கிங், அதனால் நீங்கள் ஃபைன், அதனால் ஃபைன் கட்டணும் அப்படின்னு ஃபைன்லாம் போடுறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட ரெண்டுமே கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயம். போலீ காவல் அதிகாரியும் போக்குவரத்தும் வந்து கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பட் இப்படிலாம் நடந்துகிட்ருக்கு ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள், இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி சமயங்களில் நடக்கிறது தான். இந்த கடந்த ஐம்பது வருஷத்தில் நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி டிக்கெட் எடுக்க மாட்டோம் அப்படின்னு காவலர் சொல்லுவதும் எடுக்கணும்னு இவங்க சொல்லுவதும் அதை ஒட்டி சில தள்ளுமுள்ளு ஏற்படுவதும் பல சந்தர்ப்பங்களும் நடந்திருக்கு. இது இது லேட்டஸ்ட்டு. ஆறுமுக பாண்டியன் என்கிற அந்த காவலர் நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறது தப்பு. அந்த உரிமை அவருக்கு இல்லை, அந்த சலுகை அவருக்கு இல்லை. அவங்க பணி நிமித்தமாக கோர்ட்டுக்கு ஒரு கைதியை கூட்டி போகிறாங்க, அல்லது வேறு ஏதாவது பணி நிமித்தமாக போகிறாங்க, கமிஷன் ஆஃபீஸுக்கு போகிறாங்க, ஒரு மூலையிலேருந்து டிஸ்ட்ரிக்டினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எஸ்பி ஆஃபீஸுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாரண்ட்டுன்னு ஒன்று கொடுத்து அனுப்புவாங்க. ஏன்னா ஒரு அந்த ஊரை விட்டு வெளியே போகிறார், அப்போ அந்த பஸ்ஸுக்கு ஃப்ரீ கொடுப்பாங்க.
ம் ம்
அது வந்து வாரண்ட்டுன்னு பேர். அந்த வாரண்ட் இருந்ததுன்னா நீங்கள் நாங்கள் அலோவ் பண்ணணும், அலோவ் பண்ணி ஆகணும் ஒரு கண்டக்டர். அது இல்லாத போது நீங்கள் எடுக்கணும், டிக்கெட் எடுக்கணும். அதுதான் கண்டக்டர் கேட்டிருக்காரு. டிக்கெட்டு எடுக்காத ஒருத்தர் பஸ்ஸில் இருந்தாருன்னா கண்டக்டர் நடவடிக்கைக்கு ஆளாவார். ஏன் அவர்கிட்ட டிக்கெட் வாங்கலை, அவர் வாங்கலைங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. நீ கேட்டு வாங்கணும். நீ வாங்கலைன்னா அது ஃபேர் not collected, அது வந்து ஒரு குற்றம். அதாவது நீ பணத்தை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு அர்த்தங்கிற மாதிரி கண்டக்டர் மேலே வந்து பல இடம் சஸ்பெண்டே ஆகியிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம், நம்மளால் அதை தொடர்ந்து பார்க்கலாம் முடிஞ்சது, பழைய வீடியோலாம் பார்க்க
பா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த இவர் என்ன பண்ணுவார்? நீங்கள் வாங்கிருங்க ஏங்க என்னங்க அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்காரு. ஒன்றும் அதெல்லாம் வாங்க முடியாது, அது எப்படின்னு நான் அதிகாரி, நான் அதி அரசு அலுவலர்களுக்கு ஃப்ரீ கிரீன்னு அதை சொல்லியிருக்காரு. விவாதம் நடந்திருக்கு. அந்த விவாதம் அவசியமற்ற விவாதம், நியாயமற்ற விவாதம். அது சோசியல் மீடியாவில் வந்து பிரச்சனை ஆகிப்போச்சு. இப்போது அதுக்காக நாங்கள் வந்து உங்கள் மேலே வந்து பழி வாங்குவோங்கிற முறையில் அவங்க சீட் பெல்ட்டு கேட்குறாங்க அல்லது மற்றது கேட்குறாங்க, இல்லைன்ன உடனே மெமோ கொடுக்குறாங்க, ஃபைன் போடுறாங்க அப்படின்னு தகவல்கள் வருது. அப்படி
இல்லை, நம்ம அந்த வீடியோவால பார்க்க முடிஞ்சது. அது நம்ம இப்போ அது நெல்லையில் திருநெல்வேலி சைடு நடந்துட்டுருக்கு, திருநெல்வேலி சைடு நடந்துட்டுருக்கு. நம்மளும் அதனால் பார்க்க முடிஞ்சது.
ஆ
வீடியோஸ்லாம் சமூக வலைதளங்களில் பரவிட்டுருக்கு இப்போ வரைக்கும்.
ஆ அது வந்து ரொம்ப தவறான விஷயம். பழிக்கு பழி என்கிற முறையில் அவங்க எடுக்கிற நடவடிக்கை தவறான விஷயம். அந்த மாதிரி ஒரு மோதலை ஒரு ட்ரிகர் பண்ணுறது, ஒரு மோதலை வந்து உருவாக்குவதற்கு உரிய முறையில் நடவடிக்கைக்கு அவங்க போகிறதுங்கிறது வந்து பொறுப்பற்ற செயல். காவல்துறையை சார்ந்தவர்கள் அதை செய்யக்கூடாது. இப்போது ஒரு தவறு நடக்கிறது என்றால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தவறு நடப்பதற்குள்ள சூழ்நிலைமைங்க என்ன? தவறுன்னா என்ன? நீ இந்த இந்த ரூல்ஸ், மோட்டார் வெஹிக்கிள் ரூல்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் ஃபாலோ பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்
அங்கே வந்து அதுக்கான சூழ்நிலைமே இல்லை. இப்போ உதாரணமாக சீட் பெல்ட்டு வண்டியிலே இல்லை, நான் சீட் பெல்ட்டு போடலன்னு சொல்லி என்ன எப்படி குற்றம் சொல்ல முடியும்?
ம் ம் ம்
அப்போ சீட் பெல்ட்டு வைக்காத முதலாளி மேலே போய் நடவடிக்கை எடு, சேர்மேன் மேலே நடவடிக்கை எடு, எம்டி மேலே நடவடிக்கை எடு, என்னை பிடிச்சிக்கிட்டு நீ பண்ணுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்போ நான் செய்ய முடியாத காரியம் அது. அந்த மாதிரி விஷயங்களை வித்தியாசப்படுத்தி பார்த்து தான் நீங்கள் மெமோ கொடுக்கணும். ஏன் உனக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறத பார்த்தா நடவடிக்கை. எந்த பஸ்ஸும் ஓடுவதற்கு லாய்க்கு இல்லாத பஸ்ஸு, பத்தாயிரத்தி ஐநூறு பேருந்துகள் ஓட லாயக்கற்ற பேருந்துகள் இருபதாயிரத்தி ஐநூறில் அந்த பேருந்துகளை தொழிலாளி இயக்கிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
இப்போ இப்போ அவன் சட்டம் பேசுகிறான்னு வச்சுங்க, சட்டப்படி நான் ஓட்ட வேண்டிய அவசியம் இல்லை இந்த பஸ்ஸை, ஆகவே கண்டமான பஸ்ஸு, காலாவதியான பஸ்ஸை நான் ஓட்ட மாட்டேன் அப்படின்னு முடிவு எடுத்தால் என்ன ஆகும்? பஸ்ஸு இருக்காது, சமூகமே பிரச்சனை, பெரிய பிரச்சனையாகி போயிடும். அதனால் ச எல்லாத்துலேயும் சட்டம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சில நேரத்தில் சமூக தேவைகளை வந்து நம்ம சட்டத்தை மீறி கூட நம்ம முயற்சிக்க வேண்டியிருக்கோம். இப்போ ஓவர்லோடு போடுறோம். ஓவர்லோடு போடுறதுங்கிறது ஜனங்களுக்கு தேவை. பீக் அவர் நேரத்தில் நூறு பேர் பஸ்ஸில் ஏறுறாங்க, அது சட்டவிரோதம். நான் வந்து இது சட்டவிரோதம், நான் அனுமதிக்க முடியாதுன்னு கண்டக்டர் சொல்லலாம். ஆனால் அவர் சொல்கிறது இல்லை. ஏன் சொல்கிறது இல்லைன்னா அது வந்து ம மக்கள் சம்மந்தப்பட்ட, மக்களுடைய நலன் சம்மந்தப்பட்ட விஷயம். கூடுதலாக ஏற்றுறது அது ஓவர்லோடுங்கிறது. இந்த மாதிரி நீ வந்து அதே போலீஸ் வந்து ஓவர்லோடு ஏற்றலைன்னு கேஸ் எழுதலாம்.
இந்த மாதிரி நடைமுறையில் பார்க்கணும். நடைமுறையில் வந்து இது இப்போது பார்க்கிங் பிளேஸ் அப்படின்னா விடியகாலம் அஞ்சு மணிக்கு என்ன பார்க்கிங்கு, ஆறு மணிக்கு என்ன பார்க்கிங்கு, என்ன டைம், எந்த எந்த இடம், அது என்ன ட கருவா டர்னிங்கா மற்றதா. பல போலீஸ் வாகனங்கள் நோ பார்க்கிங்கில் நிற்கிறத நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம், டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருக்கும் இடைஞ்சல் இல்லைன்னா நீங்கள் நிறுத்துறீங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் எடுத்துடுறீங்க, அவ்வளோதானே. அதே மாதிரி எந்த பேருந்து நிற்கும், காரும் நிற்கும், மற்றது நிற்கும், எல்லாம் நிற்கும். ஒரு அடர்த்தியான ஒரு தெருவில் வாகனங்கள் போய்கிட்டு இருக்கிற ஒரு தெருவில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தினா அது தப்பு. ஏன்னா எல்லாத்துக்கும் இடைஞ்சல், எல்லாத்துக்கும் நிறுத்தும், வண்டி நிற்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கட்டி இழுத்துக்கிட்டே போயிடுறீங்க, அது வேறு. ஆனால் பெரிய ரோட்டில் மற்றதில் இந்த இடத்துல நிறுத்தினா உங்களுக்கு என்ன அதனால் இருக்கிற கஷ்டம்? அதனால் அது வந்து விதிவிலக்காக நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்காம நான் உங்களை பழிவாங்கக்கூடிய முறையில் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அவங்க பதிலுக்கு பதில் பண்ணாங்கன்னா அது நல்லதல்ல. தொழிலாளிகளை பொறுத்தவரையில் தொழிற்சங்கங்கள் நீங்கள் நிதானமாக இருங்க, நீங்கள் இதுக்கு பதிலுக்கு பதில் என்றெல்லாம் நாம் வந்து யோசிக்கக்கூடாது. நம்ம நிர்வாகத்தோடு பேசுவோம், இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக நடவடிக்கை வருது, இது சரியல்ல என்று நம்ம நிர்வாகத்தோடு பேசுவோம். அதே மாதிரி அவங்க போலீஸ் துறை தலைவர் அவங்க சம்மந்தப்பட்டவங்களையெல்லாம் உடனடியாக அழைத்து அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணி அவங்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கி இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனாக ரெண்டு துறையும் அவரவர் ஊழியர்களுக்கு வழங்கணும், வழங்கி அதை சரி பண்ணணும். இந்த ரெண்டும் முக்கியமான துறைகள் அரசுக்கு. இந்த ரெண்டு முக்கியமான அத்தியாவசிய துறைகளும் ஒன்றுக்கொன்று மோதிக்கொள்வதும் ஒன்றொன்று பகை பாராட்டுவதும் எந்த விதத்திலையும் உதவாது. இதுதானே வேறு வேறு நாடா.
இப்போ வந்து இந்த இந்த பிரச்சனை நடக்கும்போது அரசாங்கம் இதை பற்றி என்ன கவனம் செலுத்தினாங்க? என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எதுவும் எடுத்தாங்களா? அவங்க எதுவும் ஈடுபட்டு ஏதாவது பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடந்ததா?
அதான் துறை தலைவர்கள் வந்து உடனே பேசியிருக்காங்க. இப்போ கூட ஹோம் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி, அவங்க போலீஸினுடைய டிபார்ட்மெண்ட் அது, டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி பனீந்திர ரெட்டி, அங்கே இந்த பக்கம் அமுதா, அவங்க பேச போகிறதாக தகவல். அப்படி சில நடவடிக்கை நிச்சயமாக அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த பக்கம் வந்து டிஜிபி பேசியிருப்பார், இந்த பக்கம் எங்கள் சேர்மன் பேசியிருப்பார். இந்த மாதிரியான முறைகளில் அவங்க வந்து அந்த பேச்சுவார்த்தையை வந்து தொடங்கியிருப்பாங்க. இப்போது ஆல் ஆஃப் அ சடன் வந்து நீங்கள் பதிலுக்கு நடவடிக்கை, பதிலுக்கு ஃபைனு, பதிலுக்கு சார்ஜ் ஷீட்டு அப்படின்னு இவங்க பண்ணுறதுங்கிறது உடனடியாக தலையிட்டு அவங்க வந்து கர்டைல் பண்ண வேண்டிய விஷயம். அதுக்கு தான் அவங்க கூடுறாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் எஸ்பிக்கு போய் எஸ்பி அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அனுப்பி, கீழே இருக்கிறவங்களுக்கு எந்தெந்த ஸ்டேஷன் என்ன ஸ்டேஷன், எல்லா ஸ்டேஷனுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், எல்லா ஸ்டேஷனுக்கும் ஒரு சர்க்குலர், எல்லா போலீஸ்காரர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தல், அதை செய்யணும். அவங்க செய்வாங்க, நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்போ வந்து இப்போ வாகனங்கள் எல்லாத்துக்குமே ஃபைன் போடுறாங்க. இப்போ அரசு அதிகாரிகள்லாம் இருக்கக்கூடியவங்க இப்போ ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக இருக்கும். அதை ஆக்கப்பூர்வமாக அவங்க வந்து அரசு வந்து அறிவிப்பு விடணும். அப்போ தான் வந்து இது மாதிரி பிரச்சனை நடக்காமல் இருக்கும். இப்போ அரசுக்கு நீங்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறீங்க?
அதாவது இப்போ வந்து கட்டணமில்லா பயணங்கிறது போக்குவரத்தில் இல்லை.
ம்
கட்டணமில்லா பயணம்னு ஒன்று போக்குவரத்தில் கிடையாது. பெண்களுக்கு இப்போ வந்து கட்டணம் இல்லை அப்படின்னா அந்த கட்டணத்தை அரசு கொடுத்துருது.
ம் ம்
பெண்கள் கொடுக்கலையே தவிர அரசு கொடுத்துருது. இப்போ கழகங்களுக்கு வந்து கட்டணம் வந்துடும், மாணவர் சலுகைக்கும் கட்டணம் வந்துடும். இப்போ சென்னையில் மெட்ரோவில் வந்து நூறு பர்சன்ட் கிடைச்சிடும், மற்ற இடங்களில் அறுபது பர்சன்ட் கிடைச்சிடும். அதனால் வந்து ஒரு சிலர் இதுக்கு கட்டணம் வர்றதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்டணங்கிறத வந்து ரீஇம்பர்ஸ் பண்ணிவிடுவாங்க. இப்போ அரசு அதிகாரிகளுக்கு ஃப்ரீன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, கவர்மெண்ட் கொடுத்தா எங்களுக்கு ஒன்றும் நமக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, நமக்கு என்ன ஆட்சேபனை இருக்குது? ஆனால் அதுக்குள்ள கட்டணம் என்னங்கிறத கணக்கு பார்த்து அந்த கட்டணத்தை வந்து போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாங்கம் கொடுத்துடணும். ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவருக்கு அரசாங்கம் கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி அரசாங்கம் பார்க்குறாங்க, பார்ப்பாங்கள்ல. இப்போ இவர் இவர் இப்போ போலீஸ் சம்பளம் வாங்காமல் இருக்காங்களா, மற்றவங்க சம்பளம் வாங்காமல் இருக்காங்களா? சில தொழில்களில் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்களுக்கு, அந்த தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு அவங்களுக்கு அந்த தொழிலில் சில சலுகை இருக்கும். இப்போ நீங்கள் நெய்வேலியில் பார்த்தீங்கன்னா அவங்க மின்சாரம் அவங்களுக்கு வந்து மலிவாக கிடைக்கும், கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கும், சிலது மலிவாக கிடைக்கும். ஏன்னா அங்கே மின் உற்பத்தி நடக்குது, அதில் ஈடுபடக்கூடிய தொழிலாளின்னு பார்க்கலாம். இப்போ டிரான்ஸ்போர்ட் டிரைவர் கண்டக்டருக்கு ஃப்ரீயாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு டயர் கம்பெனினாக்கா உனக்கு வருஷத்துக்கு ரெண்டு டயரு நாங்கள் வந்து கொஞ்சம் மார்க்கெட்டு ரேட்டு அல்லாமல் இருபத்தஞ்சி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்டு ஃப்ரீயாக தரோம் அல்லது ஃப்ரீயாக தரோம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அப்படியே அந்தந்த தொழிலுக்கு வரும். அதை தவிர போக்குவரத்து கழகங்கள் அப்படின்னு வர்றபோது யாராக இருந்தாலும் நீ காலை வச்சேன்னா காசு கொடுக்கணும். ஒன்று அவரே கொடுக்கட்டும் அல்லது கவர்மெண்ட் கொடுக்கட்டும், இவ்வளோதான்.
ம் ம்
இதுக்கு மேலே இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
சமாதானம் ஆயிட்டாங்க, ரெண்டு பேருமே பேசி சமாதானம் ஆயிட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, நல்லது, அது கரெக்டு. ஒரு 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 சூழ்நிலை பண்ணாங்க, மறுபடியும் சமாதானம். இதை எதிர்பார்த்தேன் நான். இது இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு இல்லை, ரெண்டு துறையும் சேர்ந்து அது சரியாயிரும்.
ஆ
இதெல்லாம் வந்து இதுக்கு மேலே ஒரு லிமிட்டை தாண்டிலாம் போகாது.
ஆனால் மக்கள் மத்தியில் வந்து இது அதிருப்தி ஏற்படுத்தி இருக்குல்ல.
ஆமாம், அதிருப்தி நிச்சயமாக போலீஸ் மேலே ஏற்றி ஏற்படுத்திடும். என்னடா பெரிய நீங்கள் யோக்கியானுங்க, அங்கங்கே நின்று காசை வாங்குறீங்க, அங்கங்கே நின்று பண்ணுறீங்க, பஸ்ஸுக்கு காசு கொடுக்க மாட்டீங்களா அப்படி தான் பேசுவாங்க.
ம்
இப்போ இது மோதல் ஆச்சுன்னு வச்சுங்களேன், போக்குவரத்து தொழிலாளிகள் இது ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ஆ
நாங்கள் பெண்களை பூரா கிளப்பி விட்ருவோம்,
ம்
போய் போலீஸ் எதுனா கெரோ பண்ணுங்கன்னு. என்ன பண்ணுவானுங்க அவனுங்க? சும்மா.
சரி, இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.